அருள் உயிர் இறை ஆற்றல்கள் விழித்தெழும் ஆதி காலை சுபவேளை அருள் நிறை இறை மங்கள நிலைகளெல்லாம் தன்னாற்றல் நிலைகளிலிருந்து பிரபஞ்சத்திற்கு அனுக்கிரகத்தினை வியாபிக்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது வேளைதனில் ஔவையாம் அவ்வேளை ஆசிதனை அந்நிகரில்லா ஆற்றல் கொண்ட பிரம்ம நாளிகை பொழுதாசிகளை இவ்வாற்றலெல்லாம் எழுந்து நிற்கும் அனுக்கிரகம் வழங்கி வரும் ஏற்றமிகு பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நல் நித்திய ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. உயர்நிலை உன்னத இறைநிலை உயிராற்றலுக்குள் இருக்கும் சிவநிலைதனை இவன் நிலையிலிருந்து உணர்நிலை கொண்டு உயர்நிலை நோக்கிய நல் தவ ஞான சீல பயணமதை மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் ஔவை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். எண்ணங்கள் எண்ணங்களுக்கேற்ற அந்நிலை கொண்ட வண்ணங்கள் எழுந்தோடுகின்ற அற்புதமான இவ்வேளைதனில் உயிரோட்டமாய் சயன காலங்களிலும் உயிரோட்டமாய் அயர்ந்துறங்கும் காலங்களிலும் இறை ஓட்டமாய் காணும் அற்புத ஆசான் இணை கொண்ட சீடர்கள் நல் ஏகாதசி பெருவிழா நோக்கிய சுவடுதனை அற்புதமாய் உணர்ந்து நற்பயணம் மேற்கொள்கின்றார்கள் என்று ஔவை உரைத்து ஏற்றமிகு திவ்ய தேசங்களின் ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் உயிர் ஒளிநிலை ஒலிக்கும் ஓசைதனை தவக்காலங்களில் காண்கின்றார்கள் சீடர்கள் என்றுரைப்போம் ஔவை. நாதனவன் எழுந்து நின்று அருளுரை வழங்கும் அற்புதமான இவ்வேளைதனில் அவன் அருளுரை காண அவன் அருளுரை உள்ளுக்குள் ஒலிக்க அதிசயம் இதுவென்று உணர்ந்து வலம் வரும் யாவரும் சபையின் நிஜ நிலைதனை உணர்கின்றார்கள் என்றவ்வை உணர்த்துகின்றோம். சற்சங்கப் பெருவிழா நிகழ்வுதனை ஏற்படுத்தி நடாத்தி வருகின்ற அத்துணை சீடர்கள், இல்சபைகான் சீடர்கள், நற்சபையின் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயிரொளி ஒலிக்கும் அற்புத ஓசைகள் பிரபஞ்ச மகாசபையின் பிரம்மகால ஓசையாய் ஒலித்து நிற்கும் அற்புத இந்நிலைகள் இரு கொடிமரங்கள் முக்கொடிமரங்களில் இணையாற்றல் துணையாற்றலோடு வலம் வரும் ஓசைகளை ஆங்காங்கு வியாபிக்கின்றன என்றவை உணர்த்தி அற்புத நிலை கொண்ட சபையின் ஆசிதனை, ஒட்டுமொத்த சபையின் ஆசிதனை ஆசானுக்கு வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம் அவ்வை.